கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு வாலிப சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமாக இன்னொரு வாலிப ஓட்டம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு வாலிபர்களே, இந்த நாளிலும் கூட நம்முடைய அன்பு சகோதரர் ஜோஷுவா வெங்கடேஷ் அவர்கள் நம்ம மத்தியிலே வந்திருப்பது பெரிய சந்தோஷம். அவர்கள் பல நேரங்களிலே நம்ம மத்தியிலே வந்து நமக்கு இஸ்லாமிக் காரியங்களை, விசேஷமாக அவர்கள் கேட்கிற சில கேள்விகளுக்கான பதில்களை எல்லாம் நமக்கு மிக தெளிவாக நம்மோடு கூட வந்து அவர்கள் பேசினார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். திரும்ப அவர்கள் நம்ம மத்தியிலே வந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். அவர்களை நாம் அன்போடு வரவேற்கிறோம். பிரைஸ் லார்ட் அண்ணே, மீண்டும் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
பிரைஸ் லார்ட் அண்ணா.
ஆனால் நம்ம இன்னைக்கு இந்த கால் மணி நேரம் நம்ம வந்து இந்த மாதம் வந்து ரமலான் மாதம், விசேஷமாக இதில் நிறைய ஈடுபாடு இருப்பதனால சில கேள்விகளை கேட்க விரும்புகிறோம். ஆக்சுவலாக ரமலான் அப்படின்னா என்னென்ன, அவங்க நல்லா நிறைய ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க, உண்மையாக எச்சு கூட ஒழுங்காமலாம் ஃபாஸ்டிங் இருக்காங்கலாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கண்ணே.
ரொம்ப நல்ல அருமையான கேள்வி அண்ணா.
ம்
ம், ரமலான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரபி மாதங்கள், அதாவது அரபியில் பன்னிரெண்டு மாதங்கள், எப்படி நமக்கு பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கோ அதுபோல் இருக்கிற பன்னிரெண்டு மாதங்களில் ஒரு மாதமானது ரமலான் அப்படிங்கிற ஒரு மாதம்.
ம்
இந்த ரமலான் மாதம் வந்து மிக சிறப்பாக ஒரு புனிதமாக கருதக்கூடிய ஒரு மாதம்.
ம்
என்ன அதில் புனிதம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இஸ்லாமியர்கள் ஏன் அதை வந்து ரொம்ப புனிதமாக கருதுகிறார்கள் அப்படின்னு பார்க்க, நம்முடைய இஸ்லாமிய நண்பர்கள் பார்த்திங்கன்னா அந்த முப்பது நாட்கள் அந்த மாதத்தில் அவர்கள் அந்த பிறை பார்த்த உடனே அந்த நோன்பு ஆரம்பிப்பார்கள்.
ம்
அந்த ஃபாஸ்டிங் நம்ம சொல்லுவோம், உபவாசிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய உபவாசத்துக்கும் அவருடைய அந்த நோன்புக்கும் வித்தியாசம் உண்டு. ஆனாலும் இந்த முப்பது நாட்களும் அவர்கள் வந்து உண்மையாலுமே இறைவனை பரிசுத்தமாக தேட வேண்டும், பல விதத்தில் தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு எந்த தீமையான காரியங்களையும் செய்யாமல் இருதயத்தை சுத்தப்படுத்தி தங்களுடைய சரீரத்தை சுத்தப்படுத்தி உண்மையாக இறைவனை தேட வேண்டும் என்று சொல்லி அனுதினமும் அவர்கள் தொழுகை செய்து இந்த உபவாசத்தை செய்வார்.
ம் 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 அது இப்படி சொல்லலாம், சுத்திகரிப்புக்குள்ள ம்
ஆ சொல்லப்போனால் ஒரு சுத்திகரிப்பு நாட்கள்னு நம்ம சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
ஆமாம், ரொம்ப அற்புதமாக இந்த நாட்களில் அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த குரான் வசனங்களை மனப்பாடமாக ஓதி தொழுகை செய்து எப்படியாகிலும் இறைவனிடத்திலே ஒரு நல்ல பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப முக்கியமாக இருக்காங்க.
ம் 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 ம்
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பல காரணங்கள் குரானிலும் ஹதீஸிலும் உண்டு.
ம்
குரானில் மிக முக்கியமாக சொல்ல போனால் இந்த குரானுடைய ஆஹ், குரான் வசனங்கள் இந்த ரமலான் மாதத்தில் தான் இறங்கினது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
ம் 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 ம்
இந்த ரமலானினுடைய ஒரு கடைசி பத்து நாட்கள்ல ஒரு இரவு, லைலத்துல் கதிர் அப்படிங்கிற ஒரு இரவுல தான் குரான் வசனம், இந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தை இந்த பூமிக்கு வந்தது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ளாக அதிகமாக காணப்படுகிறது.
ம் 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 ம்
அப்போ அதனால் வந்து அவங்க இந்த நாட்களிலே தேவனுடைய வார்த்தை நம்மை சந்தித்திருக்கிறபடினாலே அந்த மாதத்திலே முழுமையாக தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு அந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப ஓதி ஆஹ், இன்னும் அதிகமாக கடவுளிடத்திலே சேரணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
ம் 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 ம்
சஹி முஸ்லீம்லே ஒரு ஹதீஸ் இருக்கிறது.
ம்
ஆஹ், என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ் இப்படி சொல்லுகிறது: ரமலான் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்படுகின்றன, சைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் இருக்கிறது.
ம் ம் ம்
ரமணா அந்த ரமலான் வந்து மிக புனிதமானது, பரிசுத்தமானது, மனிதர்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளக்கூடியது.
ம் இப்போ சைத்தான் பக்கத்தில் வரமாட்டான் அப்படின்ற மாதிரி.
ஆஹ் சைத்தான் வந்து அந்த காலங்களில் விலங்கிடப்பட்டிருப்பான் அப்படிங்கிற மாதிரி.
ரைட். ம்
அப்போ இந்த நாட்களில் தான் தேவனுடைய வார்த்தை அப்படின்னு அவங்க நம்புகிற இந்த குரான் வசனங்கள் இந்த பூமிக்கு வந்ததாகவும், ஆஹ் பூமியில த- தங்களுடைய நபிக்கு கிடைத்ததாகவும் அவங்க அதை நம்பி இந்த நாட்களிலே மிக பரிசுத்தமாக தங்களை காத்து கொண்டு ஆஹ் தங்களை எப்படியாவது இறைவனிடத்துல போகணும், இறைவன் வந்து தங்களை ஆஹ் பரிசுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாகிலும் நன்மையை பெறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இந்த நாட்களை உபயோகப்படுத்துகிறாங்க.
ம் ம் ஓகே. ம் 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 ஓகே. ம்
ஆனால் வேதாகமத்திலிருந்து நம்ம இதற்கான காரியங்களை நம்ம பார்க்கும் பொழுது யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தினுடைய ஒன்றாம் வசனம் அழகாக நமக்கு சொல்லுகிறது: ஆதியிலே வார்த்தை வந்து வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லி வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது.
ம் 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 வார்த்தை இருந்தது. ம் அது தேவனாக இருந்தது. ம்
குரானில் பார்க்கும் பொழுது அஹ், வார்த்தை, அதாவது குரானுடைய அந்த இறக்கப்பட்ட நாட்களுக்கு மிக முக்கியத்துவம். லைலத்துல் கதிரை வந்து ரொம்ப பரிசுத்தமான இரவாக அவர்கள் வந்து அதை வந்து கொண்டாடுகிறார்கள், அனு- அனுசரிக்கிறார்கள்.
ம் அனுசரிக்கிறாங்க. ம்
அந்த இரவிலே நல்ல பலன் கிடைக்கும், அந்த வார்த்தை தேவனுடைய வார்த்தை எங்களை சந்தித்தது, அல்லாஹ்வுடைய வார்த்தை எங்களை சந்தித்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப அது அதை வார்த்தைங்கிறதுக்கு அரபி சொல் வந்து பார்த்தீங்கன்னா கலிமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த கலிமாவை வந்து பெற்றுக்கொண்டதாக அவர்கள் அந்த நம்புகிறாங்க.
ம் ம்
அதான் வந்து முக்கியமாக அந்த ரமலான்ல நம்ம பார்க்குறோம்.
ம்
இதைத்தான் நம்முடைய வேதத்தில் இந்த வார்த்தையை குறித்து என்ன சொல்லுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த வார்த்தை அது வந்து மாமிசமாகி, பதினாலாம் வசனம் யோவானா எழுதின சுவிசேஷத்தினுடைய முதல் அதிகாரத்தினுடைய பதினான்காம் வசனம் எப்படி சொல்லுகிறது?
ம் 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 பதினாலாம் வசனம். ம்
அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
ம் ம் ம்
அவருடைய மகிமையை கண்டோம், பிதாவின் ஒரே பேரானுடைய மகிமைக்கேற்ற மகிமையாக இருந்தது அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது.
ம் ம்
இப்ப பார்க்கும்போது வானத்திலிருந்து வந்த அந்த வார்த்தை நம்மை சந்தித்தது.
ம் ம்
இதுதான் ஒரு மகிழ்ச்சியான ஒரு பரிசுத்தமான நாளாக கொண்டாடப்படுகிறது.
ம் ரைட்.
அப்ப இதை நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது வேதாகமத்தின் அடிப்படையில தேவனுடைய வார்த்தையாக வந்தவர் அந்த பூமியில இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து. ம்
குரானிலும் ஒரு வகையில சொல்ல போனா அந்த வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்
குரான்ல இயேசு கிறிஸ்துவை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது அவர் வந்து கலிமத்துல்லாஹ், அதாவது அல்லாஹ்வுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம். வார்த்தை இயேசு இயேசுவுக்கு.
வேற யாருக்கும் அது வந்து சொல்லப்படலை. இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும் கலிமத்துல்லாஹ்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
கலிமத்துல்லாஹ்னா நான் சொன்ன ஏற்கனவே கலிமான வார்த்தை அப்படின்னு சொன்னேன்.
ம். வார்த்தை.
இப்போ கலிமத்துல்லாஹ்னா அல்லாஹ்வுடைய வார்த்தை.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இது பைபிளில் நம்ம தெளிவாக இதை பற்றி நமக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா பைபிள் நமக்கு தெளிவாக சொல்லுது, அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அது மாமிசமாகி இந்த உலகத்துக்கு வந்தது.
தெளிவாக சொல்லுது. ம். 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 இப்போ குரானில் இருக்கிறபடி ஒருவேளை முகமது அவர்களை பார்த்தே அல்லாஹ் சொல்கிறார், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வேதத்தை உடையத்தில் போய் கேட்கணும்னு.
ஆமா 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 நிச்சயமா நிச்சயமா.
அப்போது
குர்ஆனுடைய பத்தாம் அத்தியாயத்தினுடைய தொண்ணூத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, நபியே இந்த வேதத்தில் உமக்கு சந்தேகம் ஏற்படுமானால் முந்திய வேதம் ஓதுபவரிடம் நீ கேட்டு பாரும் அப்படிங்கிற மாதிரி தான் அதான் சொல்லப்பட்டிருக்கு.
ம். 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 கேட்கலாம். ம். ஓகே. ஆ.
ஆனா முந்தைய வேதம் தெளிவாக பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவானவர் அவர்தான் வந்து தேவனுடைய வார்த்தை.
ம். அந்த வார்த்தை யாருன்னு இருக்கு. ம். ம். பேசலாம்.
இயேசு அதான் சொல்லுகிறார். பல இடங்களில் நம்ம பார்க்கும்போது ஆஹ் வெளிப்படுத்த விசேஷத்துல கூட நம்ம வாசிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
வெளிப்படுத்த விசேஷம் பத்தொன்பதாம் அத்தியாயத்தினுடைய பதிமூணாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது ரத்தம் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
ம். ம். தேவனுடைய வார்த்தை.
தேவன் வந்து அழகா நமக்கு வேதாகமத்துல விளக்கி இருக்கிறார்.
ம்.
அந்த வார்த்தையானவர் யார்?
ம்.
அதான் வந்து சத்தியம். இயேசு கிறிஸ்து சொல்வார், நானே வழியும் ஜீவனும் சத்தியமா இருக்கிறேன் என்றார்.
ம்.
யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அத்தியாயத்துடைய ஆறாம் வசனம்.
ம்.
அல்லாஹ்வுடைய ஒரு பெயர் இருக்கு. அல்லாஹ்வுக்கு தொண்ணூற்றி ஒன்பது நாமங்கள் இருக்கிறது.
ஆமாங்க.
அதுல ஒரு நாமம் வந்து பார்த்தீங்கன்னா அல் ஹக் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ம்.
அதாவது சத்தியம் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய பெயர்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஆனா இயேசு யோவான் எழுதின சுவிசேஷத்தினுடைய பதினாலாம் அத்தியாயத்தினுடைய ஆறாம் வசனம் சொல்கிறார், நானே சத்தியம் அப்படிங்கிறார்.
நானே. ம். ம்.
அப்ப பார்க்கும் பொழுது அவரே வார்த்தை, அவர் தேவனுடைய வார்த்தை.
Praise the Lord.
தேவனுடைய வார்த்தை யாருமே மாற்ற முடியாது, யாரும் அழிக்க முடியாது, அது நித்தியமானது.
ம்.
இப்ப தேவனுடைய வார்த்தை யாரும் அழிக்க முடியுமா?
வைக்க முடியாது. ம்.
நிச்சயமா அழிக்க முடியாது.
ம்.
தேவனுடைய வார்த்தை அழியாது.
ம்.
அது தேவனுடைய வார்த்தை இல்லாம போகுமா ஒரு காலத்துல?
இது போகாது.
நிச்சயமா போகாது.
ம்.
அப்ப தேவனுடைய வார்த்தை என்பது நித்திய நித்திய காலமாய் நம்மோடு கூட இருக்கக்கூடியது.
இருக்கக்கூடியது. ம்.
அப்ப அது யார் அப்படின்னு பார்க்கும்போது அது தே வேதம் நமக்கு சொல்கிறது, அவர் மாமிசமாகி நம் மத்தியிலே வாசம் பண்ணினார், நம்மோடு கூட வாசம் பண்ணினார், நமக்காக அவர் வந்து பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறார் அப்படின்னு சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்குது.
ம். ம்.
அப்போ வானத்திலிருந்து நம்மிடத்துக்கு வந்த அந்த தேவனுடைய வார்த்தை எது அப்படின்னு வேதாகமம் நமக்கு தெளிவாக சொல்லுது.
சொல்லிக் கொடு.
அவர்தான் சத்தியம். அப்ப வேதம் இன்னொரு வார்த்தை கூட சொல்லுது, தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை அதிகம் அப்படின்னு.
ம். ம்.
வேதம் நமக்கு சொல்லுகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேதுருடைய புஸ்தகம் மூன்றாம் அத்தியாயத்தினுடைய ஐந்தாம் வசனத்திலே, பூர்வ காலத்தில் தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் ஜலத்தினின்று தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும் உண்டாயிருக்கின்றன என்று சொல்லி போட்டிருக்கிறது.
ம். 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 அப்ப சிருஷ்டித்ததே இந்த வார்த்தை,
சிருஷ்டித்ததே தேவனுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம்.
கலிமத்துல்லாஹ்ன்ற வேர்டு
அது அதோடைய ஒரு பவர், அந்த கலிமத்துல்லா அப்படிங்கிறது என்ன, அதோடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத தேவனுடைய வார்த்தை இந்த மாதத்துல வந்தபடினாலதான் இந்த மாதம் புனிதமானது. இந்த மாதத்திலே பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அதனுடைய உண்மையான மீனிங்கை நம்ம வேதாகமத்துல பார்க்கும் பொழுது, இயேசு இந்த பூமிக்கு வந்தார், தேவனுடைய வார்த்தை இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தார், நமக்காக தேவன் இந்த பூமியிலே மனுஷனாக பிறக்கும்படி தன்னுடைய குமாரனை கொடுத்தார் அப்படிங்கிறது நம்ம வேதத்திலிருந்து பார்க்க முடியும். இதைத்தான் கொலோசெயருடைய நிருபத்திலே நம்ம வாசிக்கும் பொழுது கூட ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிற காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளும் ஆகிய சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்லி வேதம் தெளிவா நமக்கு சொல்லுது. அப்போ வானமும் பூமியும் உண்டாக்கின ஒரு தேவனுடைய வார்த்தை மனுஷனாக இந்த பூமியிலே நமக்காக பிறந்தார். ஏன் பிறந்தார்? மனிதனுடைய பாவங்கள். ஆதாம் அன்றைக்கு ஒரு பாவத்தை செய்தார். அவருடைய அந்த பாவ சுபாவத்தினாலே நம்ம வந்து மனிதன் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டான்னு சொல்றோம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறார், ஆதாமுடைய பாவத்தினால வந்து ஆதாம் பாவம் செய்ததுக்கு அப்புறம் அவர் முதல்ல முதல்ல சொர்க்கத்துல இருந்தார், பிறகு சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். அவர் மூலமாக முழு சந்ததியும் வெளியேற்றப்பட்டது சொர்க்கத்திலிருந்து. பூமியில இருக்கிற எல்லா சந்ததிகளும் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டது அப்படிங்கிறத தான் வந்து குர்ஆன்ல இருந்து நம்ம பார்க்க முடியும். குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து நம்ம பார்க்கும் பொழுது கடைசி நாட்கள்ல கூட ஆதாம் தன் பாவம் மன்னிக்கப்படாதவராக இருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம ஹதீசுகள் மூலம் நம்ம புரிந்து கொள்ள முடியும். அப்போ ஆதாமுடைய வழி வழியாக வருகிற அந்த பாவ சுபாவம், ஒரு மனிதனும் பாவம் செய்யாம இல்லை. இதுதான் குர்ஆனுடைய அடிப்படையும் சரி, பைபிளும் அப்படிதான் சொல்லுது. பைபிள் வந்து மனிதன் பாவியா பிறக்கிறான்னு சொல்லுது. குர்ஆன் கொஞ்சம் மாற்றமா எல்லா மனுஷனும் பாவின்னு சொல்லுது. உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களும் பாவிகளாக இருக்கிறார்கள். ஈவன் எல்லா மனிதர்களையும் பிறக்கும் பொழுது சைத்தான் தொடுகிறான் அப்படிங்கிறது தான் வந்து குர்ஆனுடைய போதனை, ஹதீஸுடைய போதனை. ஆனா இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய தாயாரையும் சைத்தான் தொடவில்லை. இது வந்து ஹதீசுகள் நமக்கு போதிக்கிற விஷயம். அப்போ ஒரு பரிசுத்த குமாரன் உலகத்திலே வந்த தேவனுடைய வார்த்தை நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் மூணாம் அத்தியாயத்தினுடைய பதினாறாம் வசனம் இப்படிதான் சொல்கிறது, தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்க எல்லாம் நித்திய ஜீவனை அடையணும். அதற்காகவே வானத்திலிருந்து அவருடைய வார்த்தையாகிய அந்த தேவகுமாரனை இந்த உலகத்திலே நமக்காக கொடுத்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் நிச்சயமா பரிசுத்தப்படுத்தப்படுவாங்க.
ஒரே ஒரு நாள் ஒரு மாதம் பரிசுத்தமா இல்லை, ஏதோ ஒரு முப்பது நாட்கள் நம்ம பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிறது இல்லை.
ம்
நம்முடைய வாழ்நாளெல்லாம் பரிசுத்தமாக வாழும்படியான ஒரு கிருபையை, வாழ்நாளெல்லாம் தேவனுக்கு முன்பாக பிரியமானவர்களாக அவருடைய பிள்ளைகளாக நம்ம வாழும்படியான ஒரு கிருபையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார்.
ம் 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 தருகிறார்.
அது இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் கிடைக்கும்.
ஆமென்.
அது தேவனுடைய வார்த்தை. சொல்லப்போனா அவங்க அருமையான முஸ்லீம் நண்பர்களுடைய வார்த்தையில சொல்ல, அவர் தான் கலிமத்துல்லா, அவர் தான் ரூஹுல்லா, தேவனுடைய ஆவி.
ம் ஆமென். ஆவியானவர்.
என்ன சொல்ல போகணும்னா அவர்தான் அல் ஹக், அவர்தான் சத்தியம்.
ம் ஓகே.
அப்போ அவரை தவிர வேற எந்த ஒரு சத்தியமும் உலகத்துல இல்லை.
ம் இல்லை.
அவர் இயேசுவே சொல்லியிருக்கிறார் யோவான் சுவிசேஷத்துல சொல்லும்போது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார்.
நானே. ம்
அதனால அந்த சத்தியமாகிய தேவனை அறிந்து கொள்ளணும்னா முந்தைய வேதங்கள், முந்தைய நபிமார்கள் கொண்டு வந்த வேதங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற தௌராத்தையும் இஞ்சிலையும் ஜபூரையும் வாசித்தால்தான் வந்து உண்மையான நேரான வழி கிடைக்கும் அப்படிங்கிறதான் குரான் சொல்லிக் கொடுக்கிறது.
ம் ஆமென். ஓகே. ம்
குரானுடைய பத்து ஆம் அத்தியாயத்தினுடைய சூரத்துல் யூனுஸ் அப்படிங்கிற அத்தியாயம் பத்தாம் அத்தியாயம் அதனுடைய தொண்ணூற்றி நாலாவது ஆயத்து இப்படிதான் சொல்லுகிறது.
ம் ம்
நபியே, உமக்கு இதில் சந்தேகம் ஏற்பட்டால் முந்தைய வேதங்கள் ஓதுவோரிடம் நீ கேட்டுப்பார்.
ம் கேட்டுக்கோ. ம்
அப்ப முந்தைய வேதத்தை ஓதுகிறது அப்படின்னா முந்தைய வேதம் என்ன? தோராவும் இஞ்சிலும் ஜபூரும் சுவிசேஷங்களும் நியாயப்பிரமாணங்களும் சங்கீத புஸ்தகங்களும், இவைகளை நம்ம வாசித்து உண்மையான தேவன் யார் அந்த கலிமா அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமா சொர்க்கம் எப்பவும் நமக்கு திற திறக்கப்பட்டதா இருக்கும்.
சரி. சங்கீத புஸ்தகம். ம் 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 ஆமென்.
நிச்சயமா சாத்தான் எப்பவும் விலங்கிடப்பட்டவனா. ஏன்னா சாத்தானை வெற்றி சிறந்தவர் இயேசு.
இயேசு. ம்
தேவனுடைய வார்த்தை உலகத்துக்கு வந்தால் சாத்தான் விலங்கிடப்படுவான். இதை நம்ம டைரக்டா இல்லாம இன்டைரக்டா படிக்கிறோம்.
ரைட். ம்
வேதாகமம் நமக்கு அதை டைரக்டா சொல்லி கொடுக்குது.
இப்போ இந்த வார்த்தையானவர் நமக்குள்ளே வந்தாலும் சாத்தான் விலங்கிடப்படுவான், அவ்வளோதான்.
நிச்சயம் அவ்வளவுதான்.
அவனுக்கு வேற இடம் வழியே இல்லை.
இது நம்ம தெளிவா தெரியும். சொர்க்கம் எப்பவும் நமக்கு திறந்தவைகள் தான்.
ம்
அதனால சொர்க்கம் திறந்திருக்கணும், நரகம் மூடப்படணும், சாத்தான் விலங்கிடப்படணும்னா இயேசு கிறிஸ்துவாகிய வார்த்தை நமக்குள்ளாக வரும் பொழுது நிச்சயம் நாம் அந்த விஷயத்துல பரிசுத்தமானவர்களாக, பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பரிசுத்த பிள்ளைகளாக நிச்சயம் நாம் நிற்க முடியும்.
ம் எப்போனா வார்த்தை உள்ள வரணும். பிரைஸ் the Lord. ம் ம் ஓகே.
இதை தான் நம்ம இதுல இருந்து புரிந்துக்கணும்.
ரொம்ப சந்தோஷம் பிரதர். ரொம்ப அழகாக தெளிவாக தேவையான நேரத்தில் தேவையான சத்தியத்தை சொல்லி உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு செலவழித்தீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் சீக்கிரம் உங்களை சந்திக்கிறோம். Thank you. எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற உங்க வாழ்க்கைக்குள்ள இயேசு கிறிஸ்துவாகிய வார்த்தை இன்றைக்கு பிரவேசிப்பார் என்றால் நிச்சயமாகவே உங்களுக்கும் நித்திய ஜீவனை தருவார். வேதத்தை வாசிங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, நீங்க வேதத்தை படிங்க, கருத்தாய் படிங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்கள் கண்களை திறப்பார். வேதத்தின் சத்தியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். வார்த்தை தான் உங்களை பரிசுத்தப்படுத்தும். வேத வார்த்தை, தேவனுடைய வார்த்தை தான் நித்தியத்திற்குள் நம்மை கொண்டு செல்லும். நம்ம கண்ணை மூடி ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்தும், வார்த்தையாகிய நீர் எனக்குள் வாரும் என்று சொல்லி கூப்பிடுங்க. என்னைக்கு உங்க வாழ்க்கைக்குள் வருவார். உங்கள் வாழ்க்கையை அவர் மாற்றி அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த குடும்பத்தினருக்காக, ஆண்டவரே, இந்த சகோதரனுக்காக, இந்த சகோதரிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வார்த்தையாகிய நீர் எங்களுக்குள் வரும் பொழுதுதான் நாங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தப்படுவோம், நாங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம் என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். வார்த்தையினால் உண்டாகிற அந்த விடுதலையை இன்றும் உம்முடைய பிள்ளைகள் அனுபவிப்பார்களாக. உம்முடைய பரிசுத்த நாமம் தொடர்ந்து மகிமைப்படட்டும். இவர்கள் தேவைகளை சந்தியும், வியாதிகளை மாற்றும், இவர்களுக்கு வேண்டிய விடுதலையை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் விலாசம்: வெற்றியின் ஊழியங்கள், நம்பர் தொண்ணூற்றி ஏழு, லாமெக் தெரு, ஜானகி நகர், வளசரவாக்கம், சென்னை எண்பத்தி ஏழு.
ஃபார் ப்ரேயர் அண்ட் கவுன்சிலிங் தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஆறு ஐந்து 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 ஒன்று மூன்று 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 மற்றும் இரண்டு நான்கு எட்டு ஆறு மூன்று மூன்று எட்டு ஒன்று, இரண்டு நான்கு எட்டு ஆறு மூன்று மூன்று எட்டு இரண்டு. செல்போன் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று ஒன்பது நான்கு.